வணக்கம் நேயர்களே, Vision nine tv க்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் முப்பதாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்றதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதோட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி, நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அதை வந்து உங்களோட மிங்கிள் பண்ணிப்பாங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்க. மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதியாக வந்து மூன்றில் இருக்கும் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுவும் சந்திரனுடைய சாரத்தில் வந்து குழந்தைகள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரும். குழந்தைகளுடைய நடவடிக்கைகள் நிறைய சேஞ்சஸ், இதனால் நல்ல ஒரு சந்தோஷங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களது அது வந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா வந்து குரு வந்து மூன்றிலிருந்து அது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்களை கொடுத்துரும். அது எந்த வித மாற்றம் இல்லை. அதுவும் சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளை வந்து நல்ல சந்தோஷங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்குதுங்க. பட் இருந்தாலும் அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது சில நேரங்களில் குழந்தைகளோட நடவடிக்கை மனக்காயங்களையும் ஏற்படுத்தும். ஏன்னா யாருக்கெல்லாம் அந்த செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு வந்து அந்த மனக்காயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்னும்போது குடும்பத்தில் வந்து தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள், குழந்தைகளுக்காக வந்து ஒரு மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளியூரில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் பில்டப் ஆகும் குடும்பத்தில். ஸோ அதனால் ஒரு ப்ரெஷர்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு, சின்ன மனக்காயங்கள் அவமானங்கள் ஏற்படுறதுனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். வெளியூர் பிரயாணங்களை போகவும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மூன்று மற்றும் எட்டாம் அதிபதியான சுக்கிரன், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், பிரயாணங்களால் ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் சுக்கிரன் செவ்வாயோடைய சாரத்தில் இருக்கும்போது தேவையில்லாத ஏதோ நினச்சிக்கிட்டு நைட்டு தூங்காமல் இருக்கிறதெல்லாம் வந்து விட்டுருங்க. எது நடக்குமோ நல்லபடியாக நடக்கும்னு சொல்லிட்டு பொறுமையாக உட்காந்து டெசிஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் எமோஷன்ஸ் எடுத்துக்கிறது அவசியங்கள்னு தான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதியான புதன். ஸோ நான்கு ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது தாயார் மற்றும் மனைவி சார்ந்த உறவுகளில் வந்து கொஞ்சம் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ கொஞ்சம் அலைச்சல் இருந்தால் எல்லாமே சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஐந்தில் உள்ள சந்திரன். ஸோ ஐந்தில் உள்ள சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள் நல்ல ஏற்றங்களை கொடுத்தாலும் ஐந்தில் உள்ள செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கிறதுனால குழந்தைகளால் வந்து ஒரு எமோஷன்ஸ் இருக்கும். ஸோ என்னடா இந்த பிள்ளைங்க நம்ம என்ன கஷ்டப்படுறோம், இதை வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிற மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் எமோஷனும் ஆவீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சூரியன். ஸோ ஆறாம் அதிபதியான சூரியன் பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் கடன்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் பாசஸால் வந்து நிறைய ஒரு ப்ரெஷர்ஸ் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஸோ கொஞ்சம் கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. வேலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாசஸோடைய டென்ஷன் கண்டிப்பாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களோட ஏழாம் அதிபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதில் இருக்கும்போது பிரயாணங்கள், மனைவி பிரயாணம் பண்ணுறது, கணவன் மனைவி ஒரு ஊர் இவர் ஒரு ஊருன்னு பிரயாணங்கள் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். பட் இருந்தாலும் வந்து அந்த புதன் சனின்னும் போது யாரோ யாரோ வந்து ட்ராப் பண்ணுறாங்களோங்கிற மாதிரி எண்ணங்கள், தேவையில்லாத ஒரு மன உளைச்சலும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் ஏற்படுத்தும். அதை மட்டும் வந்து விட்டுருங்க. ஸோ யார் நம்மளை ட்ராப் பண்ண போகிறான்னு சொல்லி தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பத்தாம் அதிபதியான குரு வந்து மூன்றில் இருக்கும்போது நிறைய தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான தொழில் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பதினொ பதினொன்றாம் அதிபதியான சனி பதினொன்றாம் அதிபதி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது பெரிய லாபங்களுக்காக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களே கொடுத்துரும். ஸோ நிறைய பிரயாணங்கள், நிறைய விஷயங்கள் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு ஸ்ட்ரெஸ் எடுத்து பெரிய லெவலில் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பட் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். மீன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தின்னு சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்காருங்க. ஸோ ஆறாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பாசஸால் வந்து ஒரு எமோஷனாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து மீன லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து ஐந்திலிருந்து அது வந்து நல்ல சிறப்பான பலன்களை கொடுத்தலாம். ஐந்தில் உள்ள சந்திரனுடைய கடகத்தில் இருக்க செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் எமோஷன்ஸை கொடுத்துரும். ஸோ கடக மீன லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த நடக்கிற நடக்கிறவங்க பார்த்தீங்கன்னா குழந்தைகளால் வந்து சின்ன சின்ன அவமானங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் எமோஷனலாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஏன்னா வந்து அது செவ்வாய் நீச்சமாக இருக்கனால அதனால் ஒரு எமோஷன்ஸ் இருக்கும். அந்த ட்ராவலில் இருக்கும்போதெல்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஆன்மீக ட்ராவல்லாம் இப்போ கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீன லக்னமாக வந்து ராகு தசா வந்து ராகு வந்து உங்களுக்கு ராசியிலே இருந்து அவர் வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது மறைமுகமான நிறைய விரயங்களை ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அதை தடுக்க முடியும். கொஞ்சம் வந்து வருத்தப்படுவீங்க. பட் இருந்தாலும் அதாவது சுப விரயமாக மாற்றிக்க வேண்டியதுதான். அப்புறம் மீன லக்னமாக இருந்து குரு தசாபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கார். தொழில் ரீதியான விஷயம் புதிய ஒப்பந்தங்கள் புதிய ஒப்பந்தங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மீன லக்னமாக இருந்து சனி தசாபதி சனி வந்து பதினொன்றாவது பன்னிரெண்டு பெரிய லாபங்களுக்காக பெரிய பெரிய முயற்சிகள், பெரிய பெரிய வெற்றிக்கான விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. பட் ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த வேகத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து க மீன லக்னமாக வந்து புதன் தசாபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும் நிறைய பிரயாணங்கள். ஸோ வீட்டுக்காகவும் மனைவிக்காக குழந்தை உங்களுக்காக நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ் எடுத்து ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல லாபங்கள் தான், உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். ஸோ அதை மட்டும் விட்டுருங்க. வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக வந்து கேது திசை கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழுலேருந்து அது சூரியன் ஆறாம் அதிபதி சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கும், தேவையில்லாத ஒரு சந்தேகங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துருங்க. வேலை பளுக்கள் காரணமாக வீட்டை பார்க்க முடியலங்கிற ஒரு எண்ணங்களையும் ஏற்படுத்தும். ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்துட்டோம்னா அது கேது தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு தான் நடக்கும், மற்றவங்களுக்கு ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதினா சுக்கிரன் சுக்கிரன் வந்து பன்னிரெண்டில் இருக்காருங்க. ஸோ பன்னெண்டில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயம்னா மூன்று எட்டாம் தேதி பன்னிரெண்டில் இருக்கும்போது பிரயாணங்கள். ஸோ பிரயாணங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்ஸ் கொஞ்சம் ஹைலி ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்கும். இதனால் நைட்டு தூக்கம் வராது, என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம் தெரியலையேங்கிற மாதிரி எமோஷன்ஸே கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் வந்து இப்போ செவ்வாயோட சாதனம் இந்த வாரத்தில் வந்து தேவையில்லாத ஒரு அவமானங்கள், வே வேலையில் வந்து பார்த்தா ஒரு தேவையில்லாத ஒரு ப்ரெஷரை வந்து மண்டையில் ஏறுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஏதோ தடார் புடார்னு எதுவும் முடிவெடுக்காமல் பொறுமையாக உட்காந்து யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், ஒரு பிரார்த்தனை டெய்லி வந்து இறைவனை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா உபாசனை தெய்வம். ஸோ உபாசனை தெய்வங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. ஸோ இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து ஜோதிடர்களுக்கு வந்து உபாசனை தெய்வம் இருந்தால் தான் வாக்கு பலிதமே வரும். ஆனால் டே டு டே லைஃப்பில் வந்து எல்லோருக்குமே வந்து அது உபாசனை தெய்வங்கிறது ரொம்ப மஸ்ட்டு. நீங்கள் வேணால் பாருங்கள், எல்லா மதத்துலேயுமே வந்து அது ஒரு கம்பல்ஷனாக இது பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் நம்ம வந்து நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ண கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு பத்து பன்னெண்டு பர்சன்ட் வந்து ஃபாலோ பண்ணால் பெரிய விஷயம். மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ம ஒரு சில ரிலீஜனில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு வந்து அந்த வைப் வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் உபாசனை ஒரு நமக்குன்னு ஒரு தெய்வம் வேணும்னா எப்படி மூணு வேளை சாப்பாடு முக்கியமோ அது மாதிரி இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து இறைவனை வந்து நமக்குள்ளே கொண்டு வரணும். ஏன்னா வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் படம் பார்க்குறோம், சீரியல் பார்க்குறோம், எது எதுக்கோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், அரட்டை அடிக்கிறோம். பட் இறைவனை வழிபாடு பண்ணோன்னா அதுக்கு டைம் இல்லைன்னு சொல்கிறோம். ஸோ இது எவ்வளோ மட்டமான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ நமக்கு வந்து இயக்கமே இறைவன் தான். ஸோ இறைவன் வந்து எப்படி வழிபாடு பண்ணால் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம் என்னவோ, இப்போ எங்களுக்கு ஜாதக ரீதியாக பார்த்தா உங்கள் கட்டத்தில் வந்து எது ஹையஸ்ட் டிகிரியோ அதுதான் வந்து உங்கள் உபாசனை தெய்வம்னு நாங்கள் சொல்லுவோம். பட் அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணணும். எப்படி வழிபாடு பண்ணணும்னா, இப்போ உதாரணத்துக்கு ஈஸ்வரன் வந்து பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஓம் நம சிவாய ஓம் அந்த ஈஸ்வரன் உள்ளே வரணும். ஸோ அந்த மாதிரி ஃபீல் பண்ணி நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த இறைவன் வந்து உங்களோட ஒன்றை ஆரம்பிப்பார். ஸோ ஒன்றை ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அந்த மேஜிக் நல்லா தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, ஒரு சாமியை கும்பிட்டா உடனே எனக்கு ரிசல்ட் வந்துடுமா, உடனே எனக்கு பணம் கொட்டிடுமா, அப்படியே இந்த நாலு பக்கத்துலேருந்து பணம் கொட்டு பார்த்தா எல்லாருமே கேட்குறாங்க. ஸோ பணங்கிறது வந்து ஒரு கருவி சாமி, க அது வந்து ரொம்ப ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் அது, ஓகேங்களா? ஸோ பணத்தை விட பெரிய விஷயம் நிறைய இருக்குது. ஸோ நமக்கு நிம்மதி தேவை, சந்தோஷம் தேவை, ஓகேங்களா, நல்ல ஆரோக்கியம் தேவை, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் வந்து நீங்கள் ப்ரேயரில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கணும் மட்டும் கொடுங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற அத்தனை விஷயம் வந்து சூப்பராக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து ப்ரேயரில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து உணரணும், மன ரீதியாக உட்காந்து டெய்லி வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வரும். இமீடியட்டாக வந்து ஒரே நாளில் வந்து நான் வந்து ஒரு வாரம் சாமி கும்பிட்டேன், எனக்கு சாமி ஒன்றும் கொடுக்கல அப்படின்னு நினைச்சிங்கன்னா அது ரொம்ப தப்பு. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு மாதம் கண்டினியூவாக பண்ணி பாருங்கள். அந்த டைமில் கரெக்டாக வந்து விடியகாலை அஞ்சு மணி அஞ்சு மணி நாலரை மணி நாலரை மணிக்கு எழுந்துச்சு அந்த தெய்வத்தை உபாசனை பண்ணி பாருங்கள். இந்த தெய்வம் பேசலான்னு எனக்கு கேளுங்க, பேசும், அருமையாகவே பேசும். எப்படி தெரியுங்களா, ஒரு இண்டிகேஷன்ஸ்லேயே வரும். ஸோ நான்லாம் வந்து இந்த ப்ரொஃபஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் பேஷனேட்டாக வந்து அஸ்ட்ராலஜி வந்து சின்ன வயசுலேருந்தே பழகினாலும் இதை நான் ப்ரொஃபஷனாக எடுப்பேன் நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. பட் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸில் வந்து சின்ன சர்க்கிளுக்கு அப்புறம் நான் என்ன எடுக்கிறேன்னு போது எனக்கு டிவிலேருந்து நிமித்தம் வந்தது. டிவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை பற்றி பேசுகிறேன், ஏன் நம்ம இதை எடுக்கக்கூடாதுங்கிற அந்த நிமித்தம். ஸோ ஒவ்வொரு விஷயம் நிறைய விஷயங்களை என் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோதிடத்தை அந்த நிமித்தங்கிற விஷயம் கொடுத்தது வந்து தெய்வம் தான். ஏன்னா அந்த தெய்வத்தை வந்து நான் மனசார பூஜை பண்ணும்போது அந்த தெய்வம் வந்து கரெக்டாக வேறு வேறு ரூபத்துலேருந்து வேறு ஒரு விஷயமா கொடுக்கும், புக்லேருந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த மேஜிக் நல்லா தெரியும். அதுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் டைம் அந்த டைமை கரெக்டாக ஒதுக்கிடணும். உதாரணமாக சொல்லணும்னா என்னால் வந்து காலைலலாம் எந்திரிக்க முடியாதுன்னா சாயங்காலம் சாயங்காலம் எத்தனை மணி, எட்டு மணி, ஒம்பது மணி, பத்து மணி, பதினொரு மணி, பரவாயில்ல, எந்த காலகட்டமாக இருந்தாலும் அந்த பதினோரு மணினா பதினோரு மணிக்கு ஷார்ப்பாக உட்காந்து அந்த மெடிடேஷன் சாண்டிங்கை பண்ணுங்கள். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வந்து இறைவனுக்காக ஒதுக்கலைன்னா நம்மளாம் என்ன மனுஷங்க யோசிச்சு பாருங்கள். ஏன்னா வந்து அந்த ப்ரேயர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் இறைவன்கிட்ட போய்ட்டு பிச்சை எடுங்க, பிச்சை எடுக்கிற மாதிரி எனக்கு அதை கொடு இதை கொடு அதை கொடுன்னா கேட்கக்கூடாது. ரிலாக்ஸ்டாக உட்காருங்க. ஓம் நம சிவாய இறைவனை முதல்ல ஃபீல் பண்ணுங்கள். ஃபீல் பண்ணி இறைவன் உள்ளே இருக்கிறார் அப்படின்னு நினச்சிட்டிங்கனாலே கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு வந்து ஒரு டோர்ஸ் ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். அதனால் உபாசனை தெய்வம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ரொம்ப முக்கியம். ஸோ வாழ்க்கையில் வந்து எல்லோரும் கடைபிடிங்க. இது வந்து சும்மா ஜஸ்ட் லைக் that விட்டுட்டு போயிடாதீங்க. நீங்கள் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் பாருங்கள் என்னென்ன மேஜிக் நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.